வணக்கம், இது உங்கள் you star. 50 வயது ஆனவங்களுக்கான வீடியோ இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறோம். 50லேருந்து 60 வயசு வரைக்கும். இது வரைக்கும் வாக்கிங் போயிட்டுருப்பாங்க, பவர் எக்ஸசைஸ் கூட பண்ணியிருப்பாங்க. வேர்க்கிற அளவுக்கு பயிற்சி செய்யணுங்கிற ஒரு அந்த முடிவோடையே இருப்பாங்க. இன்னைக்கு வேர்க்கிற அளவுக்கு பயிற்சி செஞ்சால் ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் தேவையே இல்லை. உட்கார்ந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு நின்றுக்கிட்டு சாதாரணமான எக்ஸசைஸ்லேயே உடம்புக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களும் நடந்துடும். இந்த 50 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா மைல்டான எக்ஸசைஸ் போடுங்க. அதுதான் நம்ம இப்போ சொல்ல வரோம். இதில் சில பேர் வாக்கிங் போயிட்டு வருவாங்க, அல்லது வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது உட்கார்ந்துட்டு திடீர்னு எழும்புனா ஒரு மாதிரி கிடினஸ் வரும், ஒரு தலையை சுற்றுறது மாதிரி இருக்கும். அது ஒரு பக்கம். அதே போல் அந்த சுற்றுறதுக்கும் கழுத்து வலிக்கும் சில சம்பந்தங்கள் இருக்குது, கழுத்து நரம்புக்கும். அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா மைல்டு எக்ஸசைஸ் போடுறதுனால ஃபுல் பாடிக்குமே நல்ல சக்திகள் கிடைக்கும். இது அவசியம். அதாவது தூங்கி எந்திரிக்கிறோம்ல, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் ஒரே வலியாக இருக்கும். முத நாள் பார்த்தா சரியான வேலையாக கூட இருந்திருக்கா, அதிகம் வேலை கூட இல்லை, ஆனால் எந்திரிக்கும் போது வலிக்குது. இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க இந்த நான் போடுற பயிற்சிகளை போடுங்க. எளிமையான பயிற்சிகள். சாதாரணமாக இதை வந்து உட்காந்துக்கிட்டும் வேணாலும் போடலாம், அல்லது நின்றுக்கிட்டு வேணாலும் போடலாம். ஃபர்ஸ்ட் பயிற்சியாக இப்படி வச்சுக்கோங்க கழுத்தை. இதில் ஒரு லேசாக வேணா ஒரு அழுத்தம். இப்படி சுற்றும் போது என்ன ஆகும்னா மூளைக்கு போகிற ரத்தம் ஈஸியாக போகும். இது ஒரு பம்பிங் மாதிரி தான். ஒரு 10 முறை இது மாதிரி சுழட்டுங்க. அப்படியே அந்த உட்காந்துட்டு எழும்புற மாதிரி உள்ள மயக்கம் இதெல்லாம் அறவே இல்லாமல் போயிடும், பயமே இருக்காது. அதுக்கு அடுத்தது இப்படி, அதாவது இப்படி செஞ்சோம்னா அது செஸ்ட்டுக்கான ஒர்க் அவுட்டாக போயிடும். கைகளை இப்படி நேராக வச்சுக்கோங்க. இந்த ஷோல்டர்லாம் ஒரு வலி, கையில் உள்ள வலி எல்லாம் இல்லாமல் இருக்கும். இது மாதிரி ஒரு 10 முறை. சில பேர் நம்ம இப்படி வச்சோம்னா செஸ்ட் விரியறது மாதிரி போயிடும், அது மாதிரி வேண்டாம். மூணாவது பயிற்சி இப்படி கையில் மெதுவாக இது மாதிரி வேர்க்காம இது மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் இருக்கு. இதுக்கு கமெண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது 50லேருந்து 60 வயசு வரைக்கும் உள்ளவங்க செய்யுங்க. கழுத்து வலி, கை வலி, இடுப்பு வலி எல்லாம் குறையும், மயக்கம் இல்லாமல் போகும். பயிற்சி இதுதான்.